Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல டேஸ்டியான கலர்ஃபுல்லான halwa recipe தான் பார்க்க போகிறோம். ஆரஞ்சு பழத்தை வச்சு தான் இந்த halwa பண்ணியிருக்கோம். நல்ல இனிப்பும் புளிப்பும் மாட்ட நல்ல டேஸ்டியாட்டு இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் ஏற்கனவேயும் நிறைய halwa ரெசிபீஸ் போட்டிருக்கோம். அல்வாக்குனே தனியாட்டு பிளேலிஸ்ட் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஒரு பேனை அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பு வந்து இன்னும் ஆன் பண்ணலை. கொஞ்சம் ப்ராசஸ்லாம் முடித்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து ஆன் பண்ணணும். ரெண்டு ஆரஞ்சு பழத்தில் இருந்து ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கிடலாம். கரெக்டாக ஒரு கப்பு வருது. பேனில் ஊற்றிடலாம். சில நேரங்களில் ஆரஞ்சு பழம் வந்து தீராமல் இருக்கும். அந்த மாதிரி நேரங்களில் நம்ம வந்து இப்படி செய்து பார்க்கலாம். நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இனி வந்து இனிப்புக்கு நான் சீனி தான் சேர்த்துருக்கேன். அரை கப்பு சீனி சேர்த்துடலாம். ஒரு கப்பு ஆரஞ்சு ஜூஸுக்கு நான் வந்து அரை கப்பு சீனி சேர்த்துருக்கேன். கால் கப்பு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துடலாம். இதை இனி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடுப்பு வந்து இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கு அப்புறமா தான் ஆன் பண்ணணும். கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த halwa பண்ணுறதுக்கு கரெக்டாக பத்து நிமிஷம்தான் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி வந்து அடுப்பை ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணினதுமே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். சீக்கிரமாகவே திக்காயிரும். இன்னும் கொஞ்சம் கலராக இருக்கிறதுக்காக வேண்டி நான் ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கலர் வேண்டாம்னா நீங்கள் வந்து சேர்க்க வேண்டாம், ஸ்கிப் பண்ணிக்கிடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். சூடு வந்ததுமே திக்காக ஆரம்பிச்சிட்ருக்கு. கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸ்டார்டிங்கில் கட்டி பிடிச்சது மாதிரி தான் இருக்கும். மிக்ஸ் பண்ண பண்ண அந்த கட்டிகள் எல்லாம் போயிடும். பார்த்திங்கனாலே தெரியும் எவ்வளவு குயிக்காக திக்காயிட்டே இருக்குன்னு.
திக்காக ஆரம்பித்ததுமே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து டோட்டலாக ஒரு மூணு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துருந்தேன். நெய் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் வந்து இன்னும் கொஞ்ச நேரம் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுட்டு ஜெல்லி மாதிரி எடுத்து கூட நீங்கள் சாப்பிடலாம். இது வந்து நம்ம இன்றைக்கி அல்வாவாக செய்கிறதுனால அல்வானாலே நெய் வேணும். அதுக்காக வேண்டி தான் நான் வந்து நெய் சேர்த்துருக்கேன். நெய் ஊற்றுனதுக்கு அப்புறமா தான் இன்னும் கொஞ்சம் கூட நல்ல ஷைனிங் ஆட்டம் இருக்கும், பேனில் ஒட்டாமலும் வரும். ஃப்ளேவருக்காக நான் வந்து எதுவுமே ஆட் பண்ணலை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியுது பேனில் ஒட்டாமல் சூப்பராக வந்துட்டுருக்கு. ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கிடலாம். டோட்டலாக பார்த்திங்கன்னா மூணு டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணாலே போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சேனலில் ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்வீட் ரெசிபி, ஸ்நாக்ஸ் ரெசிபிலாம் போட்டிருக்கோம். பார்க்காதவங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போம்லாம் வீடியோஸ் போடுவேனோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த ஸ்டேஜே போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பேனில் நான் வந்து கொஞ்சமாக கீ அப்ளை பண்ணி வச்சுருக்கேன், அதிலையே ஊற்றிடலாம். பேனில் வந்து கீ அப்ளை பண்ணாமலே வரதான் செய்யும். நான் வந்து ஃப்ளேவருக்காக வேண்டி தான் கீ வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். இது அப்படியே இருந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து டிமோல்டு பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஆறியாச்சு. இனி வந்து டிமோல்டு பண்ணிடலாம். நல்ல ஒரு கலர்ஃபுல்லாட்டு இருக்குது. பிள்ளைங்களுக்கு கொடுத்தாலே விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. பேனில் இருந்து ஈஸியாகவே இலகி வந்துடும். உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் கட் பண்ணி சாப்பிட்டுக்கிடலாம். ரொம்பவுமே டேஸ்டியான அல்வா இது. நல்ல ஒரு சாஃப்டாட்டு இருக்கும். இந்த அல்வாவில் நட்ஸு, டூட்டி ஃப்ரூட்டி, செர்ரி இந்த மாதிரிலாம் போட்டு கூட சாப்பிடலாம். நான் வந்து எதுவுமே சேர்க்கலை, ப்ளைனாகவே தான் அல்வா பண்ணியிருக்கேன்.
இந்த மாதிரி நான் வந்து நாலாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளவு சாஃப்டாக இருக்குன்னு. இனிப்பும் புளிப்பும் சேர்ந்த ஆரஞ்சு ஹல்வாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.